என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திமுகவிற்கும் விசிகவிற்குமான கூட்டணி வலுவாக உள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மணிப்பூர் வன்முறையில் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பிடிவாதமாக மௌனம் காத்து வருவதாகவும், இந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் துவங்குவதற்கு முன்னதாக பிரதமரும் உள்துறை அமைச்சரும் மணிப்பூருக்கு சென்று வர வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மணிப்பூர் பிரச்சனை இன்னும் ஒரு தீர்வுக்கு வரவில்லை. தொடர்ந்து வன்முறை அங்கே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் பலியாகி வருகிறார்கள். ஆனால் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பிடிவாதமாக மௌனம் காத்து வருகின்றனர். பிரதமர் இந்த கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்னதாக மணிப்பூருக்கு சென்று வர வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளும் அதை வலியுறுத்துகிறோம். இந்த கூட்டத்தொடரில் மணிப்பூர் பிரச்சினை குறித்து எதிர்க்கட்சிகள் வலுவாக பேசும், பேசுவோம்.
திமுகவிற்கும் விசிகவிற்குமான கூட்டணி வலுவாக உள்ளது என்றும், அதிமுகவுடன் விசிக கூட்டணி அமைக்கப் போகிறது என்பது தவறான தகவல் என்றும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் திமுக அதிமுக என்கிற இருதுருவ அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து தொடர்ந்து இருந்து வருகிறது. திமுகவா அதிமுகவா என்று இந்த அரசியல் களம் நீடித்து வருகிற சூழலில் அதனை மாற்றி அமைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா போன்ற அரசியல் கட்சிகள் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திலே திமுக பாரதிய ஜனதா என்ற ஒரு போட்டி அரசியலை இங்கே உருவாக்க வேண்டும் என்பது அவர்களின் முனைப்பாக இருக்கிறது. இதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படி ஒரு நிலை இங்கே ஏற்பட்டுவிடக் கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கருதுவதற்கு காரணம், பாஜக போன்ற அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் வேரூன்றி வலுப்பெற்றுவிட்டால் எதிர்காலத்தில் சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் இங்கே கொட்டமடிக்கும் நிலை ஏற்பட்டுவிடும். அதனை தடுக்க வேண்டுமானால் பாரதிய ஜனதாவுக்கு அதிமுக இடம் கொடுத்துவிடக் கூடாது என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கவலை, கருத்து. அந்த அடிப்படையில் தான் அதிமுகவை நாங்கள் அவ்வப்போது சுட்டிக்காட்டி அல்லது ஆலோசனை கூறி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறோம். மற்றபடி விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கிற சூழலில் மாற்று சிந்தனைக்கு இடமில்லை என்பதை பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். அதற்கு வாய்ப்பு இல்லை என்பதையும் நான் அறுதியிட்டு கூறியிருக்கிறேன். நாங்களே உருவாக்கிய கூட்டணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி. எனவே அதிமுகவின் மீது கரிசனம் காட்டுவதை ஒரு கூட்டணிக்கான, இன்னொரு கூட்டணிக்கான, மாற்று கூட்டணிக்கான ஒரு சிக்னல் என்பதை போன்ற ஒரு கருத்து இங்கே உருவாக்கப்படுகிறது. அது உண்மை அல்ல. இப்போது கே பி முனுசாமி போன்றவர்கள் கூறியிருக்கிற இந்த கருத்து புறந்தள்ளக்கூடிய ஒன்று அல்ல. அதிமுகவுக்கு இந்த தேர்தல் உண்மையிலேயே ஒரு நெருக்கடியான தேர்தல் தான். பாரதிய ஜனதாவும் அதிமுகவை குறிவைத்துதான் காய்களை நகர்த்தி வருகிறது. பாரதிய ஜனதா இந்த சட்டமன்ற தேர்தலை தனித்து சந்திக்க விரும்பாது, விரும்பவில்லை. அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அதிமுகவோடு கூட்டணி சேர்வதாகத்தான் இருக்கும். அதற்கான பல்வேறு நகர்வுகளை அவர்கள் முன்னெடுத்து செல்வதை காண முடிகிறது. ஆகவே கே பி முனுசாமி போன்றவர்கள் சொன்ன கருத்தை நான் ஏற்கிறேன் அல்லது வழிமொழிகிறேன்.
சார், இன்றைக்கு நீங்க ஒரு அறிக்கை விட்டுருந்தீங்க.
ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் எதிர்கொள்வோம், ஆதாரம் இல்லாத அவதூறுகளை புறம் தள்ளுவோம் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், களமிறங்கி செயல்படுவோர் யாவராயினும் அவர்கள் விமர்சனங்களுக்கு ஆளாவது தவிர்க்க இயலாதது என்றும், அதன்படியே கருத்தியல் தளங்களிலும் செயற்பாட்டு களங்களிலும் தொடர்ந்து மக்களோடு நின்று பாடாற்றி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகி வருகிறது என்றும், விமர்சனங்கள் எவ்வாறாயினும் அவற்றை உள்வாங்கிக் கொள்ளும் பொறுமையையும் பின்னர் அவற்றின் அடிப்படையில் சுய விமர்சனம் செய்து கொள்கிற துணிவையும் பெறுவதுதான் வெற்றிகரமான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கும் முற்போக்கான வளர்ச்சிக்கும் அடிப்படையாக அமையும் என்றும், அப்படியே நாம் நம் மீதான விமர்சனங்களையும் உள்வாங்கிக் கொண்டு அவை நேர்மையான ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களாக இருந்தால் அவற்றிலிருந்து நம்மை நாமே சுய விமர்சனங்களுக்கு உட்படுத்திக் கொள்வதை நடைமுறையாக கொண்டிருக்கிறோம் என்றும், அவற்றுக்கேற்ப தேவையான மாற்றங்களையும் ஏற்றுக்கொள்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனால் நம்மை பற்றிய விமர்சனங்கள் பெரும்பாலும் திட்டமிட்ட பொய்யுரைகளாகவும் ஆதாரமற்ற அவதூறுகளாகவுமே அள்ளி இறைக்கப்படுகின்றன என்றும், கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாகவே நமது களப்பணிகள் மற்றும் வளர்ச்சி நிலைகளுக்கு ஏற்ப நமக்கு எதிரானவர்கள் விமர்சனங்கள் என்னும் பெயரால் மிகவும் அப்பட்டமான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பி வருகின்றனர் என்றும், அவை மிகவும் கேடான உள்நோக்கம் கொண்டவை என்றும், சமூகம், பண்பாடு மற்றும் அரசியல் தளங்களில் நாம் கை கொண்டுள்ள கருத்தியல் மற்றும் நிலைப்பாடுகள் நமது களம் மற்றும் செயற்பாடுகள் ஆகியவற்றுக்கு எதிராக வெவ்வேறு வகையிலான பகைவர்கள் அவ்வப்போது உருவாகி வருகின்றனர் என்றும், அவர்கள் நம்மை வீழ்த்துவதற்கு கையாண்டு வரும் உத்திகள் ஏராளம், அவற்றுள் முதன்மையான ஒன்றுதான் அவதூறு பரப்புதல் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். விமர்சனம் என்பது வேறு, அவதூறு என்பது வேறு. விமர்சனம் என்பது ஒருவரின் அல்லது ஒரு இயக்கத்தின் கொள்கை கோட்பாடுகள் மற்றும் களப்பணிகள் ஆகியவற்றில் காணும் நிறை குறைகளை மதிப்பீடு செய்வது என்றும், குறைபாடுகளை மட்டுமே சுட்டிக்காட்டாமல் நிறைகளையும் வரவேற்று பாராட்டுவதும் தான் விமர்சனம் என்றும், ஆனால் அவ்வாறின்றி வாய்க்கு வந்தபடி வன்மத்தை கக்குவது விமர்சனம் அல்ல, அவதூறு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நம்மை விமர்சிப்பவர்களில் இருவகை உண்டு. நம் மீது நம்பிக்கையும் நமது வளர்ச்சியில் அக்கறையும் கொண்டவர்கள் ஒரு வகை என்றும், நம்மை ஏற்க மனமில்லாத, நம் வளர்ச்சியை முற்றிலும் விரும்பாத நம்மை வீழ்த்தி மகிழ்ந்தாட காத்திருக்கும் சதிகாரர்கள் இன்னொரு வகை என்றும், முதல் வகையினர் கொள்கை கோட்பாடுகள் சார்ந்து குறைகளை சுட்டிக்காட்டினாலும் அதில் ஆக்கப்பூர்வமான அறிவுறுத்தல்கள் இருக்கும் என்றும், அவர்களின் விமர்சனங்களில் கடுமையான காய்தல் இருந்தாலும் காயப்படுத்துதல் இருக்காது என்றும் அவற்றை உள்வாங்கிக் கொள்வதற்கும் சுய விமர்சனம் செய்து நம்மை நாமே சீர் செய்து கொள்வதற்கும் அவை இடமளிக்கும் என்றும், ஆனால் இரண்டாம் வகையினர் கொள்கை சார்ந்து விமர்சிப்பதை விட வெறுப்பை உமிழ்வதிலேயே குறியாயிருப்பர் என்றும் அருவருப்பான சுடு சொற்களை அள்ளி வீசுவர். உணர்ச்சிகளை தூண்டி உள்ளத்தை கீறி நம்மை நிலைகுலைய வைப்பதே நோக்கமாக கொண்டிருப்பர் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். நாகரீகம் என்பது அவர்கள் அறியாத ஒன்று. அண்ட புழுகளே அவர்களுக்கான தொழில் முதலீடு. நீதி, நேர்மை போன்ற அறம்சார் பண்புகளுக்கும் அவர்களுக்கும் தொடர்பிருக்காது. அவதூறு பரப்புதலே அவர்களின் சாதனைகள். அவர்கள் அமைப்பு சாரா உதிரிகள். ஏதேனும் அமைப்பை சார்ந்திருந்தாலும் அவ்வமைப்புக்கு எவ்வகையிலும் கட்டுப்படாத தான் தோன்றிகள். அவர்கள் தனிநபராயினும் அல்லது ஓர் அமைப்பை சார்ந்தவராயினும் அவர்களிடம் கருத்தியல் தெளிவே இல்லையேல், களமாடும் திறமை இல்லையேல் அவர்களால் எவரோடும் எதனோடும் இணைந்தோ இணங்கியோ இயங்கிட இயலாது. இவர்கள் தமக்குத்தாமே தனிமைப்பட்டு தற்பெருமை பேசி தம்பட்டம் அடிப்பதில் தனி சுகம் காண்பர். எடுத்தேன் கவிழ்த்தேன் என ஏருக்கு மாறாய் செயல்பட்டு இருமாப்பு கொள்வர். இழக்கு முடக்காய் இட்டுக்கட்டி பேசுவர். எடுப்பார் கைப்பிள்ளைகளாய் ஏவல்களை செய்வர். எளியோரை இகழ்ந்து ஏகடியம் பண்ணுவர். வலித்தோரின் பார்வைக்கேற்ப வாலாட்டி மகிழ்வர். நிலைக்கெட்ட மாந்தர், நெறிக்கட்ட வீணர், மக்களோடு தொடர்பில்லாத இவர்களா நம்மை மதிப்பீடு செய்வது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கேள்வி எழுப்பியுள்ளார். எவர் நம்மை விமர்சிப்பவர்கள் என்பதை அறிந்தே நம் எதிர்வினைகள் அமைய வேண்டும் என்றும், கொண்ட கொள்கைகளுக்கென தம் வாழ்வை தொலைத்தவர்கள், வலியை சுமப்பவர்கள், மக்களை நேசிக்கும் மாந்தநேயம் உள்ளவர்கள் செய்யும் விமர்சனங்களை நாம் புறம் தள்ள இயலாது என்றும், அவர்கள் கொள்கை அடிப்படையில் நம் எதிரிகள் என்னும் நிலையில் அவர்களின் விமர்சனங்களுக்கு எதிர்வினையாற்றும் பொறுப்பு நமக்கு உண்டு. அது தவிர்க்க முடியாதது என்றும், ஆனால் எதிலும் உறுதியில்லா உதிரிகளா நமது எதிரிகள், ஆதாரம் ஏதுமின்றி இவர்கள் பரப்பும் அவதூறுகளா நம்மை அசைக்கும் ஆயுதங்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, காழ்ப்புணர்வால் வன்மம் கக்குவோரை கண்டும் காணாமல் கடந்து செல்வோம், காலமெல்லாம் மக்களுக்காக கடமையாற்றுவதில் கவனம் குவிப்போம், ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை எதிர்கொள்வோம், ஆதாரமில்லாத அவதூறுகளை புறம் தள்ளுவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
கோவை மாநகர் மாவட்ட விசிக சார்பில் பொள்ளாச்சி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார் மீது பொய் வழக்கு போட்ட காவல்துறையை கண்டித்து மாவட்ட செயலாளர் கோவை குமணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அனுமதி பெறாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக குமணன் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு பின் விடுதலை செய்யப்பட்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநகர மாவட்ட செயலாளர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு பொள்ளாச்சி அருகே ஒரு பொது சிக்னல் அருகிலே ஒரு பேனர் வைத்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பேனர். அந்த பேனரை எடுக்க சொல்லி ஏடிஎஸ்பி அவர்கள் வற்புறுத்தி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மாவட்ட செயலாளர் அந்த பேனரை எடுத்திருக்கிறார். அதற்கு பிறகு மற்ற கட்சியினுடைய பேனர் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. உடனடியே மாவட்ட செயலாளர் ஏடிஎஸ்பி மேடமிடம் தொடர்பு கொண்டு இந்த பேனரை ஏன் கழட்ட சொல்கிறீர்கள், எங்கள் பேனரை கழட்ட சொல்கிறீர்கள், இது இருக்கிறது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதிலே பொள்ளாச்சி நகரத்தினுடைய காவல்துறை ஒருதலை பட்சமாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகி அசோக்குமார் அவர்களை மதியம் ஒரு மணிக்கு அழைத்து சென்று மாலை ஆறு மணி வரை அவரை எங்கே வைத்திருக்கிறார் என்ற தகவல் தெரியவில்லை. உடனடியாக கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் பொள்ளாச்சி பிரபு மற்றும் சிறுத்தை வள்ளுவன் ஆகியோர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் ஆறு மணி அளவிலே அவரை காட்டியிருக்கிறார்கள். இப்படி இல்லீகல் கஸ்டடி, எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளரை எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் வீட்டிலே புகுந்து காவல்துறை ஐந்து மணி நேரம் அவரை தலைமறைவாக வைத்திருக்கிறது. இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலையிட்டு வழக்கறிஞர் அசோக் மீது புனையப்பட்ட பொய் வழக்குகளை திரும்ப பெற வேண்டும். இதுபோன்ற கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளை மேற்கு மாவட்டங்களிலே காவல்துறையினர் மதிப்பதாக தெரிவதில்லை. அந்த செயலை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி முருகன் திரையரங்கம் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்த நாளான ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கட்சியின் கொடியேற்று விழா நடைபெற்றது. இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை சார்பாக தண்டீஸ்வரர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்நிகழ்ச்சியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மறுநாள் ஆண்டிப்பட்டி காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் சுமதி மற்றும் காவல்துறையினர் இயற்கை அழகை சீர்குலைய வைத்ததாகவும் போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதாகவும் கூறி கட்சி கொடியை அப்புறப்படுத்த முயன்றனர். இதற்கு கட்சி நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இரவோடு இரவாக கட்சியின் கொடி அகற்றப்பட்டது. அப்பகுதியில் பல்வேறு அரசியல் கட்சி கொடிகள் இருந்தும் சாதிய வன்மத்துடன் விசிக கொடி கம்பத்தை அகற்றப்பட்டதை கண்டித்தும் சாதி வன்மத்துடன் செயல்படும் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் சுமதியை கண்டித்தும் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரியும் விசிக கொடி கம்பத்தையும் பானை சின்னத்தையும் உடனடியாக திரும்ப வழங்க கோரியும் விசிகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக தொடர் போராட்டத்தை முன்னெடுக்கும் என இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடிமைகளாக உழலுகின்ற மக்களை ஆளும் சக்திகளாக அதிகாரம் உள்ளவர்களாக வலுப்பெற செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். பழனி முருகன் கோவிலில் உள்ள புலிப்பாணி சித்தர் மற்றும் அவரது வாரிசுகளின் ஜீவசமாதிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan இன்று நேரில் பார்வையிட்டு பழனி கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் கட்சி நிர்வாகியின் இல்ல நிகழ்ச்சியில் பேசிய அவர், பழனி ஆண்டவர் கோவிலில் நமது முன்னோர்கள் வாழ்ந்த ஜீவசமாதி அடைந்த இடத்தை பார்க்க வந்ததாகவும் இதனை தாண்டி தனக்கு இங்கு வந்ததற்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை என கூறினார். மேலும் அடிமைகளாக உழலுகின்ற மக்களை ஆளும் சக்திகளாக அதிகாரம் உள்ளவர்களாக வலுப்பெற செய்ய வேண்டும் என தெரிவித்த thol.thirumavalavan, தனக்கும் முதலமைச்சராக வேண்டும் என கனவு இருந்தது என்பது எளிய மக்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான். இன்று நாம் அதற்கான முதல் புள்ளியை வைத்துள்ளோம், இன்னும் பல புள்ளிகளை வைக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
தமிழ் கடவுள் என்று தமிழ் மக்களால் போற்றப்படக்கூடிய பெருமைக்குரியவர். எனக்கு எந்த நேர்த்தி கடனும் கிடையாது. மொட்டை போடுவதற்காக நான் வரவில்லை. பரீட்சையில பாஸ்போர்டு முருகா என்று கேட்பதற்கு வரவில்லை. தேர்தலில் நிறைய இடங்களை எனக்கு வாங்கித்தா என்று கேட்க வரவில்லை. அல்லது அமைச்சர் பதவி, துணை முதலமைச்சர் பதவி அல்லது முதலமைச்சர் பதவி வேண்டும் என்று கேட்பதற்கு நான் வரவில்லை. எமது முன்னோர்கள் வாழ்ந்த இடம் அது, அதை பார்க்க வந்தேன்.
ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னர் பிறந்தவர் போகர் என்று அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஐயன் திருவள்ளுவன் கூட இரண்டாயிரம் ஆண்டுகள் தான். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் பிறந்த ஒருவர் இந்த மலையிலே வந்து, அப்போதெல்லாம் இந்த விஞ்சி கிடையாது, ரோப் கார் கிடையாது. எப்படி இதற்கு படி அமைத்தார்கள், எப்படி அவ்வளவு உயரத்திலே போய் கோயில் கட்டினார், எப்படி முருகனுக்கு அவர் சிலை அமைத்தார், இதுவெல்லாம் நமக்கு வியப்பை தருகிற வரலாறு. இது புராண கதைகள் அல்ல, வரலாறு. போகர் வாழ்ந்தார், இங்கே உயிரோடு சமாதியானார் என்பதும் வரலாறு. நம்மள மாதிரி சராசரி மனிதர் அவர் சாகல, அப்படி அவரே விரும்பி சமாதி ஆயிட்டார். அதான் மூச்சை உள்ளுக்கு கொண்டு போய் உச்சியில வைத்து மூச்சை நிறுத்திடுறது, அதான் ஜீவ சமாதி. காற்று வெளியே போகாது. நம்மள மாதிரி சராசரி மனிதர்கள் செத்தா உடம்புல இருக்கிற காத்து போயிடும். காத்து நின்று போச்சுன்னா வெளியே போச்சுன்னு அர்த்தம், வெளியே போயிருச்சுன்னா உயிர் போயிருச்சுன்னு அர்த்தம். நம்ம நாம ஆமா இறந்தா காற்று வெளியே போயிடும், உடல்ல இருக்காது, அந்த மூச்சு காற்று இருக்காது. சித்தர் மாதிரியான ஆட்கள் மூச்சு காற்றை வெளியே விடாமல் அதே நேரத்தில் சுவாசத்தை உள்ளேயும் இழுக்காமல் ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்திடுறது அப்படியே. அந்த கலை அவர்களுக்கு தெரியும். உடலில் இருக்கிற மூச்சு காற்று வெளியே போக விடாமல் உள்ளுக்குள்ளேயே தேக்கி வைப்பது, அடக்கி வைப்பது. அதன் பிறகு அவர்கள் செயலிழந்து போவார்கள். அது உயிர் இருப்பதாக பொருள் இல்லை, ஆனால் செத்து போனதாகவும் பொருள் இல்லை. உயிர் இருப்பதாகவும் பொருள் இல்லை, ஆனால் செத்து போனதாகவும் பொருள் இல்லை. அந்த நிலையில் இருப்பதுதான் ஜீவ சமாதி. அப்ப இன்னும் வந்து போகர் அங்க இருக்கிறாரு, அவர் உயிரோட தான் இருக்கிறாரு, ஆனா உயிரற்றவராக இருக்கிறாரு, ஜீவ சமாதி நிலையிலே இருக்கிறார் ஐயாயிரம் ஆண்டுகளாக. இப்படி ஒரு நம்பிக்கை. ஆனால் அவர் பிறந்தார், வளர்ந்தார், வாழ்ந்தார். நவ பாஷாணங்களை கொண்டு, பாஷாணம்னா நஞ்சு, நச்சு பொருள்களை கொண்டு முருகனுக்கு சிலை வைத்தார். அது சாட்சியமாக இருக்கிறது அந்த முருகன். ஆகவே போகர் நடமாடிய இடம், புலிப்பாணி சித்தர் வாழ்ந்த இடம், அவருடைய வாரிசுகள் ஜீவசமாதியான இடம், அதனை பார்க்க வேண்டும். தமிழர்களில் நானும் ஒருவன் என்கிற அந்த உணர்வோடு போகரின் வாரிசுகள் அப்படின்னா ஆண்ட பரம்பரை என்கிற வாரிசு அல்ல, தமிழர் பரம்பரை என்கிற வாரிசு. அந்த உணர்வோடு இன்றைக்கு நான் நாலு மணிக்கே எழுந்து முதல் பூஜை அஞ்சரை மணிக்கு, அப்பதான் நீங்க சாமியை ஃப்ரீயா பார்க்க முடியும்ட்டாங்க. முதல் முறையாக அவரை மிக அருகிலே அமர்ந்து நான் அவரை பார்க்க, அவர் என்னை பார்க்க, நேருக்கு நேராக அமர்ந்து நேருக்கு நேராக அமர்ந்து அவரை தரிசிக்கிற வாய்ப்பை பெற்றேன். அதனால் இங்கே ஒன்பது மணிக்கு என்னால் வர முடியல. அவருக்கு பிச்சைமுத்துக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஒன்பது மணிக்கே வரக்கூடாது, ஒரு பதினோரு மணிக்கு தான் வரணும்னு எதிர்பார்த்தார் அவர். பதினோரு மணிக்கு வந்தால் தான் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து சேருவாங்க. ஒன்பது மணிக்கு வந்துட்டா இவர் சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடுவாரு, அது சரியா வராதுன்னு அவர் நினைச்சார். முருகன் அவருக்கு அருள் புரிந்திருக்கிறார், பழனி ஆண்டவர். ஆகவே இன்றைக்கு பழனி ஆண்டவரை தரிசிக்கிற வாய்ப்பு கிடைத்தது. அதைவிட என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை தரிசிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை எண்ணி பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிகள். உழைப்பதற்காக மட்டுமே நாம் பிறக்கவில்லை, ஒடுக்கப்படுவதற்காக மட்டுமே நாம் பிறக்கவில்லை. நாம் நாம் இந்த அரசியல் களத்திலே அடியெடுத்து வைத்த போதே வைத்த முழக்கம், எளிய மக்களை அதிகார வலிமையுள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பது. ஆனால் அதை அவ்வளவு இலகுவாக எட்டி பிடித்து விட முடியாது. பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், எப்ப நீங்க முதலமைச்சராக போறீங்க? என் கேள்வியை மாத்தி கேட்கலாம் இல்லையா? எப்ப நீங்க பிரதமராக போறீங்க அப்படின்னு கேட்டா என்ன? ரெண்டும் ஒண்ணுதான். ஏன் அப்படி கேட்கக்கூடாது? முதலமைச்சரா பிரதமரா என்பதல்ல, அடிமைகளாக உழலுகிற மக்களை ஆளும் சக்தி உள்ளவர்களாக வலுப்பெறச் செய்ய வேண்டும். அதிகார வலிமை உள்ளவர்களாக வலுப்பெறச் செய்ய வேண்டும். ஆட்சி அதிகார பீடத்தில் அமரக்கூடியவர்களாக வலுப்பெற வேண்டும். நான் இருபது வருஷத்துக்கு முன்னால ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்தேன்.
நானும் முதலமைச்சர் கனவு கொண்டிருக்கிறேன், எனக்கும் முதலமைச்சர் பதவி உண்டு, கனவு உண்டு அப்படின்னு. அப்படின்னா நானே முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்காரன்னு அர்த்தம் இல்லை. எளிய மக்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று பொருள். எனக்கும் முதலமைச்சர் கனவு உண்டு அப்படின்னு ஒரு டைட்டிலே போட்டாங்க அப்போ. ஆகவே இன்றைக்கு நாம் முதல் புள்ளியை வைத்திருக்கிறோம். இன்னும் கோலம் போடுறதுக்கு நிறைய புள்ளிகள் தேவை. ஒரு புள்ளியை வச்சுட்டு ஒரு பெரிய கோலத்தை வாசல் நிரப்பி போட முடியாது. வாசலை அடைச்சி ஒரு பெரிய கோலம் போடணும்னா நூற்றுக்கணக்கான புள்ளி வச்சாதான் கோலம் போட முடியும். ஒரு புள்ளியை வச்சுட்டு பெரிய கோலத்தை போட முடியாது. அதை போல அடியெடுத்து வைத்தவுடனே ஆட்சியை கைப்பற்றி விட முடியாது. கட்சி தொடங்காமலே பல பேர் ஆட்சிக்கு வர ஆசைப்படுகிறார்கள். அது வேறு. நாம் அங்குலம் அங்குலமாக வளர்ந்து வருகிறோம். தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக வலுப்பெற்று வருகிறோம். தமிழகத்தின் அரசியல் விதிகளை திருத்தக்கூடிய வலிமை பெற்றவர்களாக நாம் வளர்ந்து வருகிறோம். இன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்திலும் சிறுத்தை கொடி பறக்கிறது. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா என்று தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதிலும் சிறுத்தை கொடி பறக்கிறது. அப்படி ஒரு நம்பிக்கை நம் மீது மக்களுக்கு உருவாகி இருக்கிறது. அந்த நம்பிக்கையை தக்க வைக்கக்கூடிய வகையிலே நாம் நம்முடைய கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். அதுக்கு தான் இப்ப புதுசா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருக்கிறோம். இந்தியாவிலேயே எந்த கட்சியும் இந்த முயற்சியில் இறங்கவில்லை. இந்த துணிச்சல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான் உண்டு.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.